அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
மூல பதியடியோ மூவிரண்டு வீடதிலே, கோல பதியடியோ குதர் குதர்க்கம் தெருநடுவே, சால பதிதனிலே தணலாய் வளர்ந்த கம்பம், மேலை பதிதனிலே என் கண்ணம்மா விளையாட்டை பாரேனேன்றார். இப்போ அகஸ்தியர் சொன்னார்ல, அதே தான் அதே தான் இதுவும் வித்தியாசமா இவருடைய பாணியில இவர் சொல்றாரு.
ஆமாம். ஆனால் வித்தியாசமாக நீங்கள்.
மூலப்பதின்னா ரெண்டு பதி இருக்குது ஒரு மனுஷனுக்கு. ஒரு பதி இது, ஒரு பதி மூலாதாரம்.
ம்
இது மூலப்பதி. மூலப்பதியில் என்ன ஆகுதுன்னா நெருப்பு மாதிரி எரிஞ்சின்னு விந்து.
ம்
அந்த விந்து ஆகப்பட்டது நெருப்பு மாதிரி எது எரியலன்னு சொன்னால் மனிதன் மரணத்துக்கு போயிடுவான்.
ம்
இப்போ டாக்டர்கிட்ட போனீங்கன்னா மூணு நாடி பிடிச்சி பார்ப்பார் கையில்.
ஆமாம்.
இப்போ பெருவாரி கரெக்டாக நாடி பார்க்குற டாக்டர் இல்லை.
இப்போ கை பிடிச்சி பார்க்க ஆளுங்களே இல்லை.
போன உடனே உன்னையே கேட்டு அவரே மாத்திரை எழுதுறாரு.
அப்படி தான் செய்கிறாங்க இப்போ.
முன்ன வந்து இன்னும் மூணு நாடி வைத்தியனாக இருந்தாலும் டாக்டராக இருந்தாலும் பார்ப்பாங்க. அந்த மூணு நாடி என்ன நாடி?
பித்தம், சிலேத்துமம், பித்தம், சிலேத்துமம், இது சீதம்,
ஆ ஆ ஆ
இல்லை, கை நாடின்னு பார்ப்பாங்க, கண்ணில் நாடி பார்ப்பாங்க.
இன்னொன்று அதான் கை நாடி. இல்லை, அது இல்லை, இதை மூணு
இதாம்மா கை நாடி என்ன நாடி? வாதம், பித்தம், சிலோஸ்தமம்.
வாதம், பித்தம். ஆ, அதான் விட்டேன்.
வாதம்னா காற்று, பித்தம்னா நெருப்பு, சுலோஸ்தமன்னா நீர்.
ம் ம்
இது மூணும் ஒரு லெவலில் இருக்குதா?
ம்
ஒரு லெவலில் இருந்தால் இவனுக்கு ஒரு நோயும் இல்லை. இதில் பித்தம் வாதம் அதிக கம்மியாகி போய் சுலோஸ்தமம் ஜாஸ்தி ஆகி போயிருந்தால் இவனுக்கு கோல்ட் ஆகி போச்சு.
மிகினும் குறையணும் பிரச்சனை தான்.
இவனுக்கு பிரச்சனை வாழ்நாளே பிரச்சனை சாமி. வாழ்க்கையே ஒரு பிரச்சனை.
ம்
பொண்டாட்டிக்கிட்ட பிரச்சனை, கடன்காரங்கிட்ட பிரச்சனை, வேலை மேலே பிரச்சனை, பிள்ளைங்க கிட்ட பிரச்சனை, பொண்ணுக்கிட்ட பிரச்சனை, மருமகிட்ட பிரச்சனை. வாழ்க்கையே பிரச்சனையில் தானே வாழ்ந்துன்னுக்குறோம். ஆனால் வெளியே வரும்போது அப்படியே மேய்ச கிசலாம் முறிக்கன்னு என்ன மாதிரி எந்த கிளியராகிறான் அப்படின்னு வெளியே வர்றோம். சும்மா ஒப்புக்கு. உள்ளே பார்த்தா புல்லா அமாசை போன தேன்கூடு மாதிரி இருக்கிறோம்.
அதனால தான் வெளியே வர பயப்படுறோம்.
ஆ அதான் கண்ணாடி. அப்போது அந்த மாதிரி இவர் சொல்கிறார், அந்த மூலம்ன்றது அவ்வளோ நெருப்பான். மூல பதியடியோ மூவிரண்டு வீடதில்லை. மூவிரண்டு வீடு, மூலாதாரம், சுதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆஜ்ஞை. எத்தனை ஆச்சு? ஆறு. ஒரு மூணு ரெண்டு எத்தனை ஆச்சு?
ஆறு.
ஆறு. அதான் சொல்கிறார், ஆறு வீடு இருக்குதுறால அந்த முதுகு எலும்புல அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் சொல்கிறாரு, மூல பதியடியோ மூவிரண்டு வீடதிலே, கோல பதியடியோ குதர்க்கம் திருநடுவு. குரு குதர்க்கம் திருநடுவேன்னா அந்த ஆறு இது தன்னா ஆறாவது ஸ்தா வீடு வந்து குறுக்கும் நெடுக்கும் கது வழிடாதுக்குன்ட்டான்.
ம்
அதனால் சொல்கிறான், குதர்க்கம் தெருநடுவே சால பதிதனிலே க தணலாய் வளர்ந்த கம்பம் மேலை பதிதனிலே என் கண்ணம்மா விளையாட்டை பாரு. கடவுளை எங்கடா பார்க்கணுன்னா இங்கே பார்க்கணும். கண்ணால் கடவுளை எவனாலையும் பார்க்க முடியாது, பார்த்தா கண்ணு போகும், ஏமாத்தின்னு ஒன்றா இருக்கலாம்.
ஆனா பாண்டியனுக்கு அந்த நோவு வரும்போது இவர் அப்பர் வந்து அவங்க அவங்ககிட்ட அந்த பாண்டியன்கிட்ட இருக்கிற சிவனையே சொல்லி நீ அதை கரெக்ட் பண்ணு எல்லாத்தையுங்கிற மாதிரி ஆர்டர் கொடுத்துட்டு வந்தார்.
ஏ ஏ
அது எப்படி?
மக்கான் சாமி அவங்க இப்போ மனிதன் ஒரு வத்தி குச்சி வச்சோம்னா ஒரு விரலினுடைய நிழல் ஒரு பக்கம் விழுது.
ம். ஆமா.
அஞ்சரை அடி மனுஷன் நடந்தால் நிழல் இல்லாத நடக்கலை இல்லை. அஞ்சே முக்கால் அடி வள்ளலார் நடந்தார்னா நிழல் கிடையாது.
இல்லை, விடல.
ஏன் விழல?
அவர் ஒளி உருவமாயிட்டு இருக்கார்.
நெருப்பா மாறிட்டார் அவரு.
ஆ ஆ
அப்பரு திருநாவுக்கரசரும் அப்படிதான், ஞான சம்பந்தரும் அப்படிதான்.
ஆ
வெறும் திபி அவர் சொல்றாரு, இந்த விபூதியினுடைய சக்தி வேற எதுக்குமே இல்லடான்றார். அதனால பத்து பாடலே இருந்தார் விபூதி பதிகம்னுட்டு.
ஆ ஆமா.
அவங்களுக்கு தன்னை மீறிய ஒரு சக்தி அவங்க கையில் இருந்தது. ஆனா அவங்களுக்கு இருந்தது நமக்கு இருக்குதுன்னு சொல்லக்கூடாது, அது ஏமாத்துற வேலையாயிடும் இல்லையா?
ம்
அப்போ இந்த இறைவனை பார்க்கணும்னா எங்கடா பார்க்கணும்னா புருவ மத்தியில பார்க்கணுன்றார். இப்படி பார்க்கலன்னா நீ என்ன ஆவேன்றாரு. எஞ்சான் உடம்படியோ ஏழு ரெண்டு வயலடி பஞ்சாக்கரர் ஐவரும் பட்டணமும் தான் இரண்டு அஞ்சாம பேசுகின்றாய் அக்னிக்குள் தான் பாய்ந்து நெஞ்சார நில்லாமல் என் கண்ணம்மா நிலை கடந்து வாடுறன்றார்.
ம் ம்
இதை பிடிக்க முடியலம்மா என்னால், ரொம்ப கஷ்டப்படுறேன் நான். நீயாவது ஏதாவது ஒரு இறக்கப்பட்டு எனக்கு பிடிக்கிறதுக்கு வழி சொல்லுமா, இல்லைன்னா நான் வீணாக போயிடுவேனம்மா, நான் வீணாக போகிறதுக்கம்மா பிறந்தேன் அப்படின்றார். அப்போ உடனே சொல் அந்தம்மா சொல்கிறாங்க, அடப்பாவி இது ஒன்றும் கஷ்டம் இல்லைடா, நான் சொல்கிற மாதிரி நீ செய்தீன்னா உனக்கு துன்பம் கிடையாது. அதனால் சொல்கிறாரு, முத்து முகமடியோ முச்சந்தி வீதியிலே பத்தாம் இதழ் பரப்பி பஞ்சனையில் மேல் நிறுத்தி அத்தையை அடக்கு நிலை யாருமில்லா வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேன்னார்.
ம்
சாமி கும்பிட்றது எப்படா கொண்டு இந்த மாதிரி கூட்டம் கூட்டி சாமி கும்பிட கும்பிடாரா? சாமியே தெரியாது, கும்மாளமாக தான் இருக்கும் உண்டு.
ம் தனி
அப்போ எப்படிம்மா சாமி கும்பிட? தனி ரூமுக்கு போயிடுறா, உன் மூச்சை அடைக்கிற. அத்தை அடக்குன்னா மாமியார்கிட்ட போகிறான், முட்டுக்கட்டை தூணும் இருக்கிற சொத்தெல்லாம் என் மேலே ஏது அப்படின்னு போகிறான். அத்தை அடக்கு, அத்தைன்னா மூச்சை அடக்கு. அதை அடக்கிட்டு பாடுற அந்த புரு மையத்தில் அம்பாள் வந்து நடனம் ஆடுவாடான்றான். அப்போது தெய்வத்தை எப்படி வழிபடணும்னு நமக்கு சொல்லி கொடுத்துக்கிறாங்க. ஆனால் நம்ம பகுத்து தெய்வ வழிபாடு நடத்துகிறோமே தவிர உண்மையான தெய்வ வழிபாட்டில் போகிறதில்லை. ஏன்னா உண்மையான தெய்வ வழிபாடு கடினமான கஷ்டம்.
பகுட்டு தெய்வ வழிபாடு சுகம், சந்தோஷம், கூட்டு பிரார்த்தனை அது. ஆனா தெய்வ வழிபாடு இல்லை, அது மத வழிபாடா மாறிடும்.
நீங்க பிடிக்கணுன்றீங்க, அது நிலையா நிக்க மாட்டேங்கல.
நிக்காத. அவ்வளவு சீக்கிரம் நின்று போச்சுன்னா உலகத்துல இருக்கிறவங்கெல்லாம் பிடிச்சிடுவாங்க. சிரமப்படணும், அழுவணும், கத்தணும், கதறணும். அதுக்கிட்ட நீ நான் யாரு, நான் எதுக்காக பிறந்தேன், ஏன் பிறக்கணும் நான்? சரி பிறந்துட்டேன், சாகணுமா நான்? எப்படி நான் இதெல்லாம் விட்டுட்டு சாவேன்? அப்ப நான் யார் தான், எதுக்காக தான் வந்தேன், எனக்கு பதில் தெரியணும். அதுதான் இந்த பாடம். இந்த பாடத்தை கரெக்டாக பண்ணீங்கன்னா அதுக்கு விடை கிடைக்கும். நம்ம ஆள் சொல்கிறான், ஏங்க வயிறு அப்படியே ஊதுதுங்க, திக்கு திக்கு திக்குன்னு எரியுதுங்க இந்த பாடம் பண்ணா அப்படின்றான். இது எரியறதுக்கு தானே நான் பாடமே கொடுத்துக்கிறேன் உனக்கு, சொல்லு.
ஆமா,
இல்லைன்னா நீ இருக்கிற மாதிரி எதுக்கு பாடம் வாங்க, இருக்கிற மாதிரி வீட்லயே படுத்து நல்லா தூங்கி இருக்கலாமே. திக்கு திக்குன்னு எரியணும், உடம்பெல்லாம் புண்ணு வரணும், கண்ணில் வாயெல்லாம் வெந்து போகணும், கண்ணிலெல்லாம் தண்ணி ஊற்றணும். அதான் இந்த பாடம். ஆனா இது நிலைச்சு நிற்கணும், மாறிடக்கூடாது. மாறி போச்சுன்னா நான் திருப்பி பழையப்படி வந்துடுவேன். அதை சொல்றான் அந்த ஆளு, எப்படி சொல்றான் பாரு. கொல்லான் உலை போல் கொதிக்குதடி என் வயிறு, நில்லென்று சொன்னால் நிலை நிறுத்த கூடுதில்லை, நில்லென்று சொன்னால் நிலை நிறுத்த கூடினால் கொல்லென்று வந்த யமன் குடிபோவானே. இந்த எரிச்சலுக்குதே நெருப்பு, இது அப்பப்ப ஆறி போகுது. கொல்லான் ஓலை மாதிரி தான் நான் கொளுத்துறேன், ஆனால் அது ஆறி போகுதுப்பா.
துருத்தி ஊதிக்கிட்டே இருக்கணும்.
ஆறி போதாலும் யமன் என்னை தேடி வர்றானே. ஆனால் அது ஆறாம நான் எரிஞ்சிக்கினா நான் யமன் என்னை பார்த்தோன்னு ஒரே ஓட்டம் ஓடிட்டு வானேன்றான்.
அப்ப துருத்தி ஊதிக்கிட்டே இருக்கணும்.
ஊதிக்கினே இருக்கணும், எப்பவும் போட்டு கொளுத்து.
ம்.
தீயில மட்டும்தான் நீ செய்த புண்ணியமும் பாவமும் அழிஞ்சு போயிடும். நீ சுத்த பிறவி ஆயிடுவ. சுத்த பிறவியானா சுத்த பொருள்ல சேர்ந்துடுவ. இந்த பூமியில உனக்கு ஜனனம் கிடையாது. ஜனனம் இல்லைன்னா மரணம் கிடையாது. இதான் சாமி ஞானம். இப்படி இருக்குது. ஆனா கடினம், ரொம்ப கஷ்டம் இந்த பாதை. இது மற்ற ஆசிரமங்க மாதிரி உட்காரு, உள்ள போ, மேலே போ.
நீங்க நீங்க படிச்சதுலயே ஒவ்வொரு வார்த்தைகளை வாசித்து நிறுத்தி நிறுத்தி கொண்டு வந்தா வேற வேற அர்த்தங்களா வருது. ஒவ்வொரு சென்டென்ஸ்.
என்ன பண்ற சாமி, என்ன பண்றது? கடவுள் இருக்குதுன்ற உனக்குள்ளவே இருக்குதுன்றவன் நான்.
ஆ, அதே தான் சொல்ல வரியா?
நான் கடவுள் இல்லைன்றவன் கிடையாது.
சரி சரி.
அவங்க அவங்க கதை வேற, நம்ம கதை வேற.
வேற.
நான் கடவுள் இல்லைன்னா கோயில் கட்ட மாட்டேன்.
ஆ, அதான் கேட்கணும்னு நினச்சியா?
அதான் கடவுள் இல்லைன்னா நான் கோயில் கட்ட மாட்டேன்.
சரி சரி சரி.
கடவுள் இல்லைன்னா நானே இருக்க மாட்டேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கடவுள் எனக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் நான் உலாவ முடியும்.
ஆமாம்
கடவுள் என்னை விட்டு போனார்னா நான் படுக்க தான் ஆயிடுவேன்.
ஆமாம் ஆமாம்.
இது யாராக இருந்தாலும் அந்த நல்லதான். கடவுள் இல்லைன்னு சொல்ற முட்டாள் இல்லை நான்.
இப்போ நானே
கடவுள் உண்டு, ஆனா இருக்கிறத இல்லைன்ற முட்டாளும் கிடையாது, இல்லாததெல்லாம் இருக்குதுன்ற முட்டாளும் கிடையாது.
கிடையாது. ஆமாம்.
இப்போ நான் சாலக்கிராம வழிபாடு பண்ணிட்டு இருக்கேன் ஐயா, தினம் அபிஷேகம் எல்லாம் பண்ணி. நீ என்ன பண்ணாலும் அணிவிக்க தானே செய்கிறேன்றாங்க.
அது
கால் ஊனத்துக்கு இதுக்கு என்ன?
அதெல்லாம் அவங்கவுங்க மனசை பொறுத்துக்குது.
ஆ
இது வந்து அவன் ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு பாதை அவனுக்கு பிடிச்சதுக்கெல்லாம். இப்போ ஒரு பத்து பொம்பளை எடுத்துன்னு நிறுத்திட்டு உனக்கு எந்த பொண்ணுங்க ஓணுன்னு கேட்டால் என்ன சொல்லுவேன்?
ம் பதில் சொல்ல தெரியலையா?
ஆ,
நான்
உனக்கு பத்து பொண்ணுல எந்த பொண்ணு உனக்கு பிடிச்சி மனசுக்கு பிடிக்குதா அதானே ஓனன்னுவேன்.
ஆமாம் ஆமாம், பத்துன்னு சொல்ல முடியாது.
பத்தும் ஓனன்னா விபரீதமாக போறிடும், நீ காலி ஆயிடுவ.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த மாதிரி உலகத்துல மக்களுக்கு பல மதங்கள் இருக்குது.
ஏன்னா நான் குடும்பஸ்தனா இருக்கேன், அந்த பதில் சொல்ல முடியாதுல்ல. ஆமாம்
அவ அவன் மனசுக்கு எது சரின்னு பார்த்தா அதில் போய்க்கினுக்கிறான்.
ஆமாம் ஆமாம்,
நீ உன்னை தேடிக்கின்னு நீ ஏன் மதத்தை தேடுற?
அவ்வளோதான்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.